வாங்கடா, உங்களுக்கு வேற தனியா வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமா? போய் நீ சொல்லுண்டு.
எப்ப எதுக்கு சைடாவே வா, உன்னையெல்லாம் நம்ப முடியாது. ம் ம்
இல்ல, கையெழுத்த வேணா நாளைக்கு நான் வீட்டுல போட்டு கொடுத்து விடவா?
ஏங்க சார்?
இந்த ஆடு அருவா, இந்த மனுஷன் இந்த கொடை, ரெண்டுக்கு ஏதோ சம்பந்தம் இருக்க மாதிரியே எனக்கு தோணுது. இல்ல
இல்ல
இல்லப்பா, நாளைக்கு போட்டு தர்றேங்கிற கையெழுத்த.
சார், இப்ப நீங்க வரலன்னா சார் ஒரு மோளம் வச்சு மாலை போட்டு கூட்டிக்கிட்டு போய் கையெழுத்து வாங்குவேன் சார். உங்க வசதி எப்படி சார்?
இல்லப்பா. என்னது இது? இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா, ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது. தனியா வர்றதுக்கு பயமாத்தாப்பா இருக்கு. கிழவி சின்ன பிள்ளையிலே சொல்லியிருக்கா, ஒத்தடி பாயில வந்தாலும் பயப்படக்கூடாதா, இது ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு. ஆஹா, அவனேதான். என்னது இது? நம்ம நடந்தா அவனும் நடக்கிறான், நம்ம சிரிச்சா அவனும் சிரிக்கிறான். இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி. எப்பா என்னடா இன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா? நம்ம எந்த கம்பெனில வச்சிருக்கோம்? ஏதோ அங்கு மார்க்கு நெய் கம்பெனியை சொல்ற மாதிரி சொல்றாரே. ஏண்டா ராஜா, என்ன இந்த பக்கம் தனியா வந்திருக்க?
உன்னை பார்க்கத்தான் காலையில இருந்து ஊரு பூரா தேடிக்கிட்டு இருக்க.
எதுக்குடா?
மறந்துட்டியா? நீயும் நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலையில இருந்து குதிச்சு செத்து போனோமே, ஞாபகம் இல்ல?
செத்து போனமா? ஏடா செத்து போயாடா இப்படி ரெண்டு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருக்கா? என்னப்பா சொல்ற?
செத்ததை கூடவா மறப்பாங்க?
சரிப்பா, இப்ப என்ன வேலையா வந்திருக்கடா நீ?
அதே மாதிரி இன்னைக்கும் நீயும் நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலை உச்சியில இருந்து நீ முதல்ல குதிச்சு சாவையா, அதே மாதிரி நானும் குதிச்சு சாவனா. ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?
டேய் இருப்பா, என்னடா கபடி விளையாட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற?
வா.
செத்து விளையாடுற ஒரு விளையாட்டாடா?
இந்த விளையாட்டு தான் நல்ல விளையாட்டு, வா.
செத்தா ஆவியாயிரும்டா.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வா.
வேணாம்.
தலைவர் நம்மளை வேலை செய்ய விட மாட்டேங்கிறாள் ஐயா.
அவங்களுக்கு தானே மதிப்பு ஜாஸ்தியா இருக்குது.
ஹலோ, யாருங்க பேசுறது?
சுப்பையா கொஞ்சம் கூப்பிடு.
சுப்பையாவா? ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ, யாருங்க வேணும்?
சுப்பையா கூப்பிடு.
சுப்பையாங்களா? ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க.
ஹலோ, யாருங்க வேணும்?
சுப்பையா கூப்பிடு.
ஓ, சுப்பையா சாரா? 1 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. எவ்வளவு ஒர்க்குடா. என்ன போன் எடுத்து கீழே வச்சிருக்காங்க? யாருக்கு போன் வந்திருக்குமோ? ஹலோ, யார் வேணுங்க?
ஏண்டா அறிவு கட்ட முண்டா பண்ணாட பரதேசி, சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியாடா? சுப்பையா கூப்பிடு சுப்பையா கூப்பிடு 100 தடவை கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒரு நிமிஷங்கிறான், ஒரு செகண்டுங்கிறான். ஏடா இது என்ன கட்சி ஆபீஸா இல்ல தென்னை புண்ணாக்கம் கூடுற சத்திரமாடா? எவ்வளவு நேரமா நான் போராடிட்டு இருக்கேன். தலைவர் கருப்பையா பேசுறது கூட உங்களுக்கு தெரியாம போச்சு.
கருப்பையாவா?
வரேன், வந்து அத்தனை பேரையும் செருப்பால் அடிக்கிறேன். அந்த சுப்பையா வாயிலே அடிக்கிறேன்.
வாயிலையா? ஐயா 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 ஐயா. டேய், எனக்கு வந்த போன யார் அங்க அட்டன் பண்ணது?
நீயுமா? நீயுமா?
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க. அதை ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீங்க?
கட்சி வேலையில கொஞ்சம் பிஸியா இருந்துட்டோம்னே.
கட்சி தலைவர் போன் கூட கண்டுபிடிக்க முடியல உங்களால. கட்சி.